சிறப்பான ஆட்சி செய்ததுன்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. அதை கண்டித்து மரவள்ளி கிழங்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய வாழ்வாதாரமாக இருக்கிறது. ஐந்து ஏழு கோரிக்கையை நம்ம முன்னெடுத்து வச்சிருக்கின்றோம். இந்த கோரிக்கையை தமிழக அரசு உற்று கவனித்து நம்முடைய கூட்டுறவு கடன்களை ரத்து செய்யுமாறு நம்ம மூன்று கட்சிகளும் இணைந்து இன்றைய போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து கட்சிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. மாலை வணக்கம். இல்லாம நடந்து சென்று பள்ளி குழந்தைங்க பத்து கிலோமீட்டர் நடந்து இன்னும் போய் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தமிழக அரசு இவ்வளவு பிரச்சனைகளையும் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து இன்னைக்கு முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுக்கு இந்த சாலை வசதியே இல்லை, சிறப்பான ஆட்சி செய்ததுன்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. அதை கண்டித்து மரவள்ளி கிழங்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய வாழ்வாதாரமாக இருக்கிறது. ஐந்து ஏழு கோரிக்கையை நம்ம முன்னெடுத்து வச்சிருக்கின்றோம். இந்த கோரிக்கையை தமிழக அரசு உற்று கவனித்து நம்முடைய கூட்டுறவு கடன்களை ரத்து செய்யுமாறு நம்ம மூன்று கட்சிகளும் இணைந்து இன்றைய போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து கட்சிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. மாலை வணக்கம். சிறப்பான ஆட்சி செய்ததுன்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. அதை கண்டித்து மரவள்ளி கிழங்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய வாழ்வாதாரமாக இருக்கிறது. ஐந்து ஏழு கோரிக்கையை நம்ம முன்னெடுத்து வச்சிருக்கின்றோம். இந்த கோரிக்கையை தமிழக அரசு உற்று கவனித்து நம்முடைய கூட்டுறவு கடன்களை ரத்து செய்யுமாறு நம்ம மூன்று கட்சிகளும் இணைந்து இன்றைய போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து கட்சிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. மாலை வணக்கம்.